எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆனந்தன். இஸ்ரேல் போருடைய 21 மாசங்களுக்கு பிறகு காசாவில் என்ன நிலைமை அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு போர் நடக்கும்போது பாதிக்கப்படுறது என்னவோ பொதுமக்கள் தான், அதிலும் குழந்தைகளும் பெண்களும். இதில் காசா போரில் குழந்தைகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற ஒரு தகவல் வெளியே இருக்கு. 5ல் 1 குழந்தைக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு அப்படின்னு அறிக்கை வெளியே இருக்கு. பல குழந்தைகள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வராங்க. அந்த குழந்தையுடைய ஆடையை களையும் போது தான் தெரியுது அந்த குழந்தையுடைய உடம்புல எதுவுமே இல்லை, அதாவது விலா எலும்பும் வயிறு மட்டும்தான் இருக்கு, சதையே இல்லை அப்படின்ட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் இந்த போருடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு நமக்கு தெரியுது. ஒரு மருத்துவர் சொல்றாரு, இந்த இருக்கிற மக்கள் இறக்கவும் இல்லை வாழவும் இல்லை, ஒரு நடைப்பிணமாக போறாங்க அப்படின்னு மருத்துவரே உருக்கமாக பேசியிருக்காரு. இந்த ஊட்டச்சத்து குறைபாடுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, போர் நடக்கும்போது மருத்துவ வசதி கன்ஃபார்மாக இருக்காது. அதன் காரணமாக குழந்தைகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. இந்த ஊட்டச்சத்து குறைபாடால நோய் தொற்றும் அதிகமாகுது. அந்த நோய் தொற்று காரணமாக பல குழந்தைகள் இறந்து போறாங்க. சரி, காசாவில் இருக்கிற 2.1 மில்லியன் மக்களும் இப்படி உணவில்லாம தவிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல வர முதல் காரணம் என்ன அப்படின்னா, GHF மேல ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. சரி, இந்த GHF யாருன்னா காசா ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷன். இவங்க இஸ்ரேல் போருக்காகவே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தொண்டு நிறுவனம். இந்த GHF மேலதான் இப்ப குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. முதல் குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க அரசுடைய உதவிகளோடு தான் இந்த வேலையை செய்யறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது, ஐநா இருக்காங்கல்ல, அந்த ஐநா சபையோட இவங்க ஒன்றிணைஞ்சு செயல்படுறது இல்லைன்னு ரெண்டாவது குற்றச்சாட்டா இருக்கு. மூணாவது என்னன்னா, அந்த கேம்ப் நடக்கும்போது இவங்க மனிதாபிமானம் இல்லாம செயல்படுறாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ நியாயமா பார்த்தீங்கன்னா, ஒரு போர் நடக்கும்போது ரெண்டு நாடுகளும் பாதிக்கப்படும். ஆனால் அதிகமாக ஒரு நாடு மேலே மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உள்ளாகும். இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசாவில் பாதிப்பு அதிகமாகவே இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா காசாவில் இவங்க பெரிய அளவுக்கு வேலையே செய்யலை, எல்லாமே இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாகவே இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இந்த GHF பொறுத்த வரைக்கும் காசாவில் நிறைய இடங்கள்ல கேம்ப்லாம் போட்டிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு இடத்துல வெறும் 8 நிமிஷம் மட்டுமே அந்த கேம்ப் செயல்பட்டிருக்கு, உடனே மூடிட்டாங்க. அதுக்கப்புறமா ஜூன் மாசத்துல சவுதி சைட்டில் வெறும் 11 நிமிஷங்கள் மட்டுமே அந்த கேம்ப் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இந்த கேம்ப் ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகும்னா, கன்ஃபார்மாக மக்கள் உதவிக்காக வருவாங்க. அதில் பெண்களும் வருவாங்க, குழந்தைகளும் வருவாங்க, வயசானவங்களும் அந்த கையேந்த வருவாங்க. அப்படி வரும்போது கூட்டம் அலைமோதும். கூட்டம் அலைமோதும் போது அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. அதை கட்டுப்படுத்த ஃபர்ஸ்ட் அவங்க வார்ன் பண்ணுவாங்க, எவ்வளோ கட்டுப்படுத்த பார்ப்பாங்க. கடைசி ஸ்டெப் என்னன்னா ஷூட்டிங். ஸோ இப்படி பல பேரை அந்த GHF சைட்லேயே சுட்டு கொண்டிருக்காங்க இராணுவத்தினர். இதுதான் இந்த குற்றச்சாட்டாக இருக்கு. ஸோ ஒரு மனிதாபிமானமற்ற செயலால் GHF மேலே குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதாவது பயஸ்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் ஒரு தகவல் வெளியாயிருக்கு, இது வரைக்குமே அந்த சைட்டில் கொல்லப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை அதிகாரப்பூர்வமாக 900 பேர். இதில் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் எல்லோரும் அடங்கும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அவங்க பசியில் இருக்கும் போதே அவங்கள சுட்டு கொண்டிருக்காங்கன்றது தான் இங்கே ரொம்ப கொடுமையான விஷயம். இந்த சர்வதேச உதவிக்குழுக்களுடைய கூற்றுப்படி பார்க்கும்போது இன்னொரு காரணம் யாருன்னா இஸ்ரேலை தான் சொல்கிறாங்க. ஏன்னா அண்டை நாடுகள்லாம் நிறைய திங்ஸை வந்து காசாவுக்கு சப்ளை பண்ணுறாங்க. ஆனால் இஸ்ரேல் இராணுவத்தினர் அதை கொடுக்கவே இல்லை, அதாவது அனுமதிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்களாம் அனுமதிக்கிறோம், ஆனால் இந்த யுனைடெட் நேஷன் இருக்காங்கல்ல, அவங்க இதை சரியாக விநியோகம் பண்ணல அப்படின்னு அவங்க மேலே குற்றம் சுமத்திருக்காங்க இஸ்ரேல் கவர்மெண்ட். ஸோ காசாவை பொறுத்த வரைக்கும் இப்போது அந்த உணவே ஒரு கனவு மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். மிகப்பெரிய அளவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவமனை அறிக்கைகள் என்ன சொல்லுதுன்னா, ஊட்டச்சத்து குறைபாடால இந்த மருத்துவமனைகள் நிரம்பி இருக்கு, அவங்களுக்கு சரியான உணவு கிடைக்கல, அதாவது ஃபீட் கூட பண்ண முடியல அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சில கர்ப்பிணி பெண்களுடைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது கொடுமையாக இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு பஞ்சத்தையும் பேரழிவையும் எந்த நாடுமே கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கர்ப்பிணி பெண் சொல்லும் போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் வயிற்றுல என் குழந்தை உயிரோட தான் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனல் வெர்டிக்ட் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு போர் நடக்குதுன்னா பாதிப்பு இருக்கும். ஆனால் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு யாருக்குன்னா இந்த மாதிரி குழந்தைகளும் பெண்களும் தான். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நாம் பல விஷயங்கள் தொடர்ந்து பேசுவோம்.